இன்றைய மன்னா சங்கீதம் 23 2வது வசனம். சங்கீதம் 23:2. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். கர்த்தர் நம்மளை நடத்தும் போது எப்படி நம்மளை நடத்துவார் என்பதை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஒருவேளை நம்ம இந்த வார்த்தையை அநேக முறை தியானித்திருக்கலாம். ஆனா ஒவ்வொரு முறையும் தியானிக்கும் போதும் இது நம்மளுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்துக்கு ஒரு பலனை கொண்டு வருவதாக இருக்கிறது. புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிற தேவன், நமக்கு செழிப்பான இடங்களிலே கொண்டு போய் விடுகிற தேவன் என்று வேதம் சொல்கிறது. நமக்கு எது தேவை என்பதை அறிந்து நடத்துகிற தேவன் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். எப்படி ஒரு ஆடுக்கு புல்லும் தண்ணீரும் மிக அவசியம். அது எது அவசியம் என்பதை தெரிந்து அந்த நல்ல மேய்ப்பன் என்ன செய்வாராம்? நேர்த்தியாய் நடத்துவாராம். அந்த ஆடு அதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா மேய்ப்பனுக்கு தெரியும் எங்க புல் இருக்கு, எங்க தண்ணீர் இருக்கு. நடத்துகிறவர் நல்ல மேய்ப்பன். இன்னைக்கு உங்களுக்கு எது தேவை என்பதை அவர் நன்கு அறிந்திருக்கிறார். உங்களுக்கு புல்லு தேவைன்றப்போ புல்லு உள்ள இடங்களில் கொண்டு போவார். உங்களுக்கு தண்ணீர் தேவைன்றப்போ தண்ணீர் உள்ள இடத்துக்கு கொண்டு போவார். அந்த பொறுப்பு, அந்த கவலை மேய்ப்பனுக்குரியது, உங்களுக்குரியதல்ல. மேய்ப்பனுக்கு நேர்த்தியாக தெரியும். உங்களை நடத்துகிறவர் நல்ல மேய்ப்பன். அவருடைய பெயர் இயேசு கிறிஸ்து. அவர் நேர்த்தியாய் நடத்துவார். சரியான நேரங்களில சரியான இடங்களில கொண்டு போய் விடுவார். அதுதான் அவருடைய வழி நடத்துவதனால் வருகிற ஆசீர்வாதம். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் என்றில் கொண்டு போய் விடுகிறவரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு எது தேவைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எங்களை எப்ப புல்லுள்ள இடங்களுக்கு கொண்டு போகணும், எப்ப தண்ணீர் உள்ள இடங்களுக்கு கொண்டு போகணும் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். நீர் நித்தமும் எங்களை நடத்துகிறவர், நேர்த்தியாய் நடத்துகிறவர், செவ்வையான பாதைகளில் நடத்துகிறவர். அன்றைய உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பும், உம்முடைய கிருபையினால் சூழ்ந்து கொள்வீராக. நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாள் உற்சாகப்படுத்துகிற நாளா இருக்கட்டும், நன்மைகளை கொண்டு வரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.